நடிகர் திலகத்தோடு நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவரோட நடிக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்தது. அதுக்கு முதல்ல டைரக்டருக்கு நன்றி.
ம்.
ஒரு கான்ஃபரன்ஸ் டேபிளில் இவர் பேசுவார்.
ஆ.
நாங்கள் ஒரு 6-5 பேர் உட்காரணும். நான் உட்காண்ட்ருக்கேன். எனக்கு அவரை முன்னாலேயே பர்சனலாகவும் தெரியும்.
ம்.
ம், ம்.
டே மோகன் தான் கூப்பிடுவார் அதெல்லாம். பட் நடிச்சிட்ருக்கோம். அப்போ அவர் ஒன்று சொன்ன உடனே சிரிக்கணும். மற்றவங்கெல்லாம் யாருன்னா இந்த அசிஸ்டன்ட் டைரக்டரோட ஃப்ரெண்டு, ப்ரொடியூசரோட ஃப்ரெண்டு, இவங்கெல்லாம் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க.
ஓ! ம்.
கோட் ஷூட் போட்டு வந்து உட்கார்றதுக்கு ஃபில் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
அவங்க நடிகர்கள் இல்லை, நான் ஒருத்தன் தான் நடிகர்.
ம்.
அவர் சொன்ன உடனே சிரிக்கணும்.
ஆ.
சிரித்தேன். மற்றவங்க எய்தர் சரியாக சிரிக்கலை, இல்லை தப்பாக சிரிக்கலை. Cut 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 one more அப்படின்ட்டார் டைரக்டர்.
ஆ.
இவர் பார்க்குறாரு, திரும்பி பண்ணுறாரு, திருப்பி அதே நடக்குது.
ம்.
அப்போ ஏம்பா அவன் சிரிக்கிறானே அந்த மாதிரி சிரிங்களே அப்படின்னு.
ஆ.
<laughs> ஓகே.
<laughs>
ஸோ அவர்கிட்டேருந்து கிடைத்த பாராட்டு
ஆ.
ஆ.
அதை வந்து நான் மறக்கவே மாட்டேன். அவன் சிரிக்கிறான்ல அந்த மாதிரி சிரிங்களே, அப்படியே பண்ணுறா அப்படின்ட்டு.
ஆ. <laughs> அந்த ஷாட்ல எத்தன ஒன்ஸ் மோர் போச்சு சார்?
2 முறை போச்சு.
ஆ.
3ஆம் முறை எகெயின் சிரிப்பு சரியாக வரல.
ஆ.
கட் ஓகேன்ட்டார் டைரக்டர்.
ஆ.
ம்.
அப்புறம் அவங்களால தனியாக வச்சு சிரிக்க வச்சு எடுத்து மேட்ச் பண்ணிட்டார்.
எடுத்து மேட்ச் பண்ணிட்டாரு.